இப்பதான் வாராகி அம்மா வந்துட்டு நிறைய பேரெல்லாம் அவங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்சு கும்பிட்றாங்க. ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை வச்சு கும்பிட்டுருக்காரு தெரியுமா? சும்மா கம்பீரமா உட்காந்துருப்பாங்க கோடாலி வச்சு. ஏழு கன்னிமாருக்கு அந்த அம்மா போர்ப்பட தளபதி குண்டலகேசி. அந்த அம்மா மாந்திரிகத்துக்கு பூமியை பொளந்து முன்ன வந்து உட்காருவாங்க. வணக்கம்.
உங்க உங்களை பத்தி நாங்க வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். உங்க மாந்திரிக பயணம் வந்து எங்க இருந்து ஆரம்பிச்சு?
என்னுடைய மாந்திரிக பயணம் கிடையாது, என்னுடைய ஆன்மீக பயணம்.
ஓ
என்னுடைய ஆன்மீக பயணம் நான் சின்ன வயசுல இருந்தே தான் எனக்கு ஆரம்பம்.
ம்
அதுவும் அப்பா இறந்த பிறகு ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன், ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன்.
ம்
அதுலேருந்தே நான் தெய்வத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆன்மீக பயணம் வந்து எவ்வளவு நாட்களாக பின்பற்றிருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷமா பின்பற்றிட்டு இருக்கேன்.
ஓகே.
நிறைய பேருக்கு இப்போதான் ரஜினி அம்மா வந்து யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்த பிறகு தான் குரு சொல்கிறாங்க தெரியும். ஆனால் ஏன் இந்த ஊர் மக்களை போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க அவங்க. நான் எத்தனை வருஷமா எங்கள் குரு சொல்கிறேன்.
ம் இப்போ நீங்க இந்த இருபத்தெட்டு வருஷமா இந்த ஆன்மீக பயணம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் வந்து உங்ககிட்ட வந்து நாடி வரவங்க எந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து நாடி வருவாங்க?
ஓ, நான் சொல்றதை நீங்களே கண் இதில் பார்க்குறீங்க, இப்போ எல்லாம் பார்க்குறீங்க, புரியுதுங்களா?
ஆமா.
அந்த சின்ன பிள்ளைக்கு என்ன அது இருக்குது, அந்த பிள்ளைக்கு எப்படி செய்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வருவாங்க, அவங்க குறையும் சொல்ல வருவாங்க.
ம்
மனுஷனாக பிறந்தா உங்களுக்கும் குறை இருக்கும், எனக்கும் குறை இருக்கும், புரியுதுங்களா?
புரியுது.
என்னால் முடிஞ்சதை நான் தீர்த்து வைப்பேன்.
ம்
இந்த பேய் பிடிச்சவங்க கழுப்பு எடுக்கணும், செய்வன் எடுக்கிறது, அந்த மாதிரி, புரியுதுங்களா?
ம்
அதே மாதிரி வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி விஷயம் சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு ஒரு மாதம் பொறுத்து நடக்கும், சில வருஷம் ஒரு வருஷம் பொறுத்து கூட நடக்கலாம், புரியுதுங்களா?
ம் ம்
ஆனால் அவங்க படுற அவசரம் அப்பப்போ தாங்க முடியாது, உடனே கீழே போட்டுருவாங்க. மனுஷனோட இயல்பே இதான்ல, அதுக்குன்னு அவங்க சொல்லணும்னு சொல்ல நம்ம காதில் எடுத்துக்கூடாது, புரியுதுங்களா?
புரியுது. ஆமா. ஆ
நம்ம கிட்ட நல்லானவங்க நல்லாவாமையா இப்போ இவ்வளோ ஜனம் நம்மளை தேடி வராங்க சொல்லுங்க.
ம் இப்போ வந்து நீங்க இவ்வளவு பயன் இது இவ்வளவு பேரை வந்து சந்திச்சு இவ்வளவு பிரச்சனை வந்து தீர்மானம் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலயே ரொம்ப பயமுறுத்தக்கூடிய பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்திருக்கா? நீங்களே வந்து பயந்த ஒரு பிரச்சனை வந்து?
மாந்திரிகனாலே பயந்தான் இல்லப்பா. நம்ம செய்யும் போது நம்மளை திருப்பி அடிச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அது கஷ்டம்,
ம்
அது பயம்தான்.
இப்ப பேய் பேய்கள் ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்கம்மா. இது வரைக்கும் நீங்க ஓட்டும் போது ஓட்டவே முடியல, இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டின பேய்.
ஆ ஒரு வாட்டி நாங்கள் வந்துட்டு விடைகாத்து மின்னல் மூணு மணிக்கு ஆரம்பித்தோம், மறுநாள் காத்தால நாலு மணிக்கு தான் முடிச்சோமே.
ம் அது எந்த மாதிரியான
முப்பத்தி நாலு பேய் ஓட்ட ஓட்ட வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்கோம்.
முப்பத்தி நாலு பேய்கள்னு ஓட்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ரீசெண்டாக கூட வலைத்தளங்கள் பார்க்கும்போது நீங்க வந்து ஒருத்தர் உட்கார வச்சு பேய்கள் ஓட்டுறதை நாங்கள் கண் கூட பார்த்துருக்கோம். நாங்கள் அந்த வீடியோவும் பார்த்துருக்கோம்.
ஆமாம். ஆமா,
ஆஹ் அந்த மாதிரி ஓட்டும் போது உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் வந்திருக்குங்களா?
நான் அதுக்கேற்ற கட்டு போட்டு அனுப்பிச்சுடுவேன்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கிறது.
ஆமா, புரியுதுங்களா?
ம்
மின் பாதுகாப்பு, நாங்க பாதுகாப்பா இருந்தாலும் நாம செய்ய முடியும்.
ம்
வாரி நம்மள வாயில போட்டுச்சுன்னா சரி, இப்போ அவங்க நல்லா ஆகணும்னு வருவாங்க, அவங்க நல்லா என்ன போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
புரியுது.
அடுத்தது நம்ம நல்லா இருக்கோமா நல்லா இருக்கோம் அவங்க கவனிக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நம்ம சேஃப்டிக்கு நம்ம தான் பார்த்துக்கணும்.
புரியுது. இப்போ ஆஹ் மது பிர மது பழக்கத்துக்கு வந்து ரொம்ப அடிமையானவங்க வந்து மருத்துவமனைக்கு தேடி போனதை விட அதிகமா இப்போ ஆன்மீகத்தை தேடி வராங்க. அதுக்கான பலன்கள், அதுக்கான விடு விடுதலை வந்து இதுக்கு ஆன்மீகத்துல கிடைக்கும்.
ஆன்மீகத்துல வந்து குடிபோதையில இருக்கவங்களாம் எப்படிப்பா விடு, அவங்க தும்முற எடுத்து குடிக்கிறதுக்கு அதுக்கு ஆன்மீகம் பண்ணுமா?
இல்லம்மா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தை வந்து கயிறு கட்டுறாங்கல்ல, இது கட்டினா குடி பழக்கத்தை வந்து
ஆமா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், பசுமாடு கையில நிக்குது, கயிறு கட்டுறாங்க, அது பண்ரோட்டியில எங்கேயோ கட்டுறாங்க போட்டிருக்குது. அது அவங்களுடைய இறை நம்பிக்கை, அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை.
ம் ஆன்மீகத்துல அதுக்கான தீர்வுகள் கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்.
ஆமா, கயிறு கட்டி குடிக்காமலாம் இருக்கிறாங்க, நான் பார்த்தேன்.
கேரளாவில் இருக்கிற மாந்திரிகர் மாந்திரிகளும் ஆன்மீகவாதிகளும் இருக்காங்க. அவங்க வந்து பல விதமான மாந்திரிகளும் சரி சூனியங்களும் சரி பண்றாங்க. அதுக்கான தீர்வுகள் எங்கே இங்கே அதுக்கான தீர்வுகள் கிடைக்குமா? அதுக்கான முடிச்சுகள் பண்ணி
ஒன்று சொல்லப்போனா நம்ம தமிழ்நாட்டுல தெய்வத்தை வணங்குறதோட கேரளாவில வேற விதமா வணங்குவாங்க.
ம் ம்
பார்த்துருக்கீங்களா? ஆண்களை வந்து அவங்க சட்டை கழட்டிட்டு தான் உள்ள போய் அந்த அம்மையை கும்பிடுவாங்க.
ம்
தெய்வங்கள் வாழும் ஊர் எதுனா கேரளா தான் சொல்லுவாங்க.
ம் ஏய், எத்தனை நேரம்மா அது?
அந்த ஊர்ல வழிபாடுகள் கரெக்டா இருக்கும்.
ம்
புரியுதுங்களா? ஆமா,
இப்போ நீங்க தினசரி வந்து அம்மனுக்கு வழிபாடுனா எந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து அம்மாவுக்கு பண்ணுவீங்க?
அவங்களுக்கு பூ அலங்காரம் பண்ணி பூஜை புலஸ்காரம் பண்ணி மனசார வேண்டும்.
ம்
முதல் வார்த்தை எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், நான் தான் வேண்டுவேன்.
ம்
புரியுதுங்களா? ரெண்டாவது என்ன வேண்டுவேன் என்ன, என் குடும்பத்தை என்னைக்குமே நீங்க துணையா இருங்கம்மா.
ம்
ஏன்னா நம்ம கிடக்கிற பாதை முள்ளும் இருக்கும், கல்லும் இருக்கும், நாயும் இருக்கும், பேயும் இருக்கும்.
ம்
எல்லாத்தையும் நம்ம தட்டி போட்டு தான் நம்ம போக முடியும்.
புரியுது. இப்போ வசியமை அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான சர்ச்சைகளும் சரி கலந்துக்கும் கலந்துக்கும். இப்போ தலைச்சல் த தலைச்சல் மண்டை ஓட்டிலிருந்து மையை எடுத்து அதுக்கான சூட்சமங்கள் பண்ண எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து மெயினா வந்து குடுகுடுக்காரவங்க தான் செய்வாங்க.
ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்
சரிங்களா? இப்ப சமீபத்துல என்ன கேட்டாங்க, கிராம்பு ஏலக்காவுலலாம் வச்சு பண்றாங்க. அதுக்கு நான் பேட்டி
ஆஹ் ஆமாமா, இப்ப கூட சோசியல் மீடியால வந்து என்னன்னா கிராம்பு ஏலக்காவெல்லாம் வச்சு யாரா இருந்தாலும் வசியம் பண்ணி கொண்டு வர முடியும்.
என்னங்க இது கிராம்பு ஏலக்காய் மிளகு இஸ்லாமியர்கள் மந்திரிச்சு கொடுப்பாங்க, ஓதி கொடுப்பாங்க.
ம்
மிளகுல நம்மளும் பண்ணி கொடுக்கலாம்.
ம்
ஆனா மாந்திரிகளோட மையெல்லாம் நம்ம இதான் உண்மை.
ம்
புரியுதுங்களா? அதுக்குன்னு தனித்தனியா இருக்குது.
இப்போ வந்து வீட்டில் சமைக்கக்கூடிய பொருட்கள் வைத்து கூட வசியமைகள் வந்து தயாரிக்கிறதுக்கான இதுகளா இருக்கு.
என்னது மிளகாத்தூள், தக்காளி, புளி, உப்பு இதெல்லாமே வச்சு செய்யறது.
இல்லம்மா, இப்போ வந்து பாத்தீங்கன்னாலே தெரியுமா, இப்போ இந்த உப்பு, கல் உப்பு சொல்றாங்க, ஆஹ் கிராம்பு, மிளகு.
ஆ, கல் உப்பெல்லாம் மகாலட்சுமிங்க.
ஏன் எதனாலம்மா அது மகாலட்சுமி?
கிராம்பு மிளகுல வந்துட்டு சில விஷயம் பண்ணலாம், அது மாந்திரிகத்துக்கு கூடியதுதான்.
ம் ம்
இருந்தாலும் முழுமையான மாந்திரிகத்துக்கு கூடியது அது கிடையாது.
ம் ம்
வால் மிளகுல பண்ணலாம்.
வால் மிளகு.
வால் மிளகு நீங்க மிளகு தானே பாத்துறீங்க, வால் மிளகு பாத்துறீங்களா?
ஆமா, இல்ல.
உங்களுக்கு தெரியாது. நீங்க நாட்டு மருந்துகளில் வால் மிளகு காட்டுங்க சொல்லுங்க. வால் மிளகுல மை அரைக்கும் போது அந்த வால் மிளகை போட்டு மை அரைக்கலாம்.
இப்போ ஆஹ் வால் மிளகு இப்போ வந்து அதுக்காக மட்டும்தான் இது பண்ணுவாங்களா? வேற எதுக்காகலாம் அந்த வால் மிளகை யூஸ் பண்ணா வீட்டுக்கு வந்து நல்லதுகள் செய்யும்?
இல்லை இல்லை, உடம்புக்கெல்லாம் அது சளிக்கெல்லாம் நல்லதுங்க அது.
ம்
புரியுதுங்களா? வால் மிளகுன்னு சொல்றது அது வால் வச்சிருந்தனால வந்துட்டு நம்ம சொல்ற மந்திரிகளை உச்சாரணி உச்சரம் பண்ணி அதை நம்ம இறக்கி நம்மளுக்கு வசியமாகணும் உங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
இப்போ இந்த வசியமை வந்து எதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து கேட்டு வராங்க? இப்போ இந்த இதுக்கு வந்து நான் வசியமை தேவை அப்படின்னு சொல்லி கேட்டு வரவங்களுக்கு நீங்க எந்த மாதிரியான பரிந்துரைகள் அவங்களுக்கு சொல்லுவீங்க?
வசியமைன்னா வந்துட்டு புருஷன் முன்னாடி ஒன்று சேரணும், என்னுடைய கணவர் வேற ஒருத்தவங்க கூட இருக்காங்க, என்னுடைய மனைவி வேற ஒருத்தவங்க கூட பேசுறாங்க, ஆனால் அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ம் ம் இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு தவிர்த்து கெட்ட விஷயத்துக்கு எனக்கு இந்த மாதிரி ஒருத்தன் வந்து அழியணும் அப்படின்னு கேட்டு கேட்டு வரவங்களுக்கு நீங்க என்ன சொல்லி அனுப்புவீங்கம்மா?
அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். வேற நீங்க எங்கன்னா போய் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன்.
ம் இப்போ இது பண்றதுனால உனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னது உண்டா?
நிறைய பிரச்சனைகள் வரும். ஏங்க இதெல்லாம் பாவங்க இதெல்லாம்.
ம்
புரியுதுங்களா? மற்றவங்க கடவுள் படைச்ச உயிரை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது.
ம்
புரியுதுங்களா? நம்மளுக்கு படைப்பு கிடையாது.
ம்
புரியுதுங்களா? நம்மளால முடிஞ்சது இப்ப இல்ல, ராஜா காலத்துல இருந்து ராஜா வம்சத்துல இருந்து எல்லா பூஜை புலஸ்கத்துக்கும் ஒரு ஒரு சாங்கியங்கள் உண்டு.
ம்
அதை தான் இன்னைக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. அது நாளடைவு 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 அது வியாபாரமாவே மாறிடுச்சு. உண்மைதான்.
ம்
புரியுதுங்களா? வியாபாரமே மாறிடுச்சு.
ரஜினி அம்மா பயந்தது உண்டா?
யாருக்கு
இரவு நேரங்கள் நடமாடும் போது ஆத்மாக்களுக்கு எப்போ எது எப்போ?
பயந்து? நான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பயந்து பயந்து பயப்படலான்னு நான் சொல்லல.
ம்.
ஏன்னா அப்போ லைட் வெளிச்சம், அப்போ வந்து ஸ்ட்ரீட்ல வந்துட்டு இந்த எல்இடி லைட் கிடையாது, எல்லோ லைட் இருக்கும் தெரியுமா?
ஆ ஆமாம்மா, அந்த பெரிய குண்டு பல்பு.
ஆமா, நான் சுடுகாட்டில் பூஜை முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் மூணு பேர் வந்து நாலு உருவம் நாலு உருவம் எங்க கூட வந்துச்சு.
ம்
அப்பெல்லாம் நான் பயந்துருக்கேன். அதுக்கு நீங்க வந்துட்டு டைட்டிலில் போட்டுறாங்க ரஜினி அம்மா பயந்தது உண்டுன்னு.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்லைம்மா. இப்ப பாத்தீங்கன்னா அப்படி வரக்கூடிய பின்னாடி ஏதாவது வருது அப்படின்னும் போது நம்ம எந்த மாதிரி வந்து கடவுளை வந்து நம்ம வேண்டிட்டு போனா நமக்கு வந்து இந்த மாதிரியான
நான் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க கடவுளுக்கு அவங்கவுங்க நம்பிக்கிறது. நான் வேண்ட ஒரே கடவுளையும் தாய் அங்காள பரமேஸ்வரி தான். புரியுதுங்களா? தாய் அங்காள சரி எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி நான் வணங்கி போவேன்.
இப்போ வாராகி அம்மனை வந்து வீட்டில வச்சு வழிபடக்கூடாது ஆஹ் வீட்டுல வச்சு வழிபட்டா அதுக்கானது வந்து நீங்க சரியா செய்யலைன்னா அது உங்களுக்கே வந்து பாதிப்பாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது
வாராகி அம்மா வந்து போர்பட தளபதி யாருக்குன்னா தெரியுமா? ஏழு கன்னிமாருக்கு அந்த அம்மா போர்பட தளபதி, குண்டலகேசி அந்த அம்மா வாராகி. மாந்திரிகத்துக்கு பூமியை பொழந்து முன்ன வந்து உட்காருவாங்க, புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அவங்கள எப்படி முறைப்படி நம்ம கும்பிடணுமோ முறைப்படி கும்பிட்டா சகல ஐஸ்வர்யமும் சகல செல்வமும் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அப்போ அம்மன் வந்து வச்சு வழிபடுறதுக்கான அந்த, அந்த வழிபாடுகள்லாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணா நல்லா இருக்கும்?
அதுதான் நம்ம ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும், புரியுதுங்களா?
ம்.
எடுத்தடக்கெல்லாம் ஆகாம வராகி அம்மா போட்டோ வச்சாலே ரொம்ப பத்திரமா இருக்கும்.
ம்.
நான்லாம் கோவிலில் வச்சிருக்கேன், ஆனால் என் வீட்டில் வச்சிருக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா நம்ம நான்வெஜ் செய்கிறோம், அதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன்.
இப்போ அம்மாவுக்கு வந்து நான்வெஜ்னா ஆகாது.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு தேன் குழல், தயிர் சாதம், பாதுஷா, ஜாங்கிரி இந்த மாதிரி பலகாரம்.
ம்.
இப்போதான் வாராகி அம்மா வந்துட்டு நிறைய பேரெல்லாம் அவங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்சு கும்பிட்றாங்க. ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை வச்சு கும்பிட்டுருக்காரு, தெரியுமா?
நீங்க சொல்றது எனக்கு தெரியும்.
தஞ்சை கோயில்ல உள்ள போய் பாருங்க, இந்த சைட்ல பெருவுடையாருக்கு சந்நிதிக்கு ஓரத்துல வராகி அம்மா உட்காந்துட்டு இருப்பாங்க பாருங்க, புரியுதுங்களா?
ம்.
சும்மா கம்பீரமா உட்காந்துருப்பாங்க கோடாலி வச்சுக்கிட்டு. அங்கிருந்து தான் உருவானது.
இப்போ வந்து அவர் அந்த காலத்துல அந்த வழிபட்டு ஒரு போருக்கு போறதுனா கூட அம்மா வழிபட்டு தான் போவாங்க.
கண்டிப்பா அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
இப்போ அம்மா இப்போ நம்ம எந்த ஒரு காரியம் போர் தவிர்த்து வேற எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அவங்கள வேண்டிட்டு போனா அதுக்கான தீர்வு ம்.
சித்தியாகவும் ஜெயமாவும் காரியங்கள் கைகூடும்.